வயசுல ஒருத்தர் அப்பா பாவம் மரண படுக்கையில் இருந்திருக்காரு. அப்ப மகனை கூப்பிட்டுருக்க, ஆஸ்பத்திரியில் மகனை கூப்பிட்டுருக்காரு. இங்க வாடா. என்னப்பா அப்படின்னு ஆர்வமாக ஓடியாந்தான். ஒன்று உண்மையை சொல்லணும் நீ. என்னப்பா? நீ எட்டாவது படிக்கிறப்ப, எப்பா அதெல்லாம் எனக்கு ஏன் சொல்றா, எட்டாவது படிக்கிறப்ப கணக்கு பேப்பரை என்கிட்ட வந்து கொடுத்தில்ல, அதில் 90 மார்க்குன்னு போட்டுருந்துச்சுல்ல, உண்மையை சொல்றா, அந்த சைபரை நீ தானே போட்ட. ஏப்பா இதை இப்போ தான் கேட்பாங்களா? நீ சொல்லு, என் உயிர் போகாது, ஆத்மா சாந்தி அடையாது, வீட்டையே பேயா சுத்துவேன். நான் போடலப்பா சத்தியமா. சொல்றா, உண்மையை சொல்லு, அந்த 90 மார்க்ல சைபரை நீ தானே போட்ட. எப்பா நான் போடலப்பா, அந்த ஒன்பதை தான்ப்பா நான் போட்டேன் அப்படின்னா. அவங்க அப்பா என்ன நினைச்சிருக்காரு, இவன் ஒன்பதாவது வாங்கியிருப்பான், சைபர் தான் போட்டிருப்பான்னு. அந்த முட்டாள் என்ன பண்ணிருக்கான், சைபர் தான் வாங்கியிருக்கான். ஆனா சொல்லியிருக்கான் பாருங்க, நான் சைபரை நான்.